இன்றைக்கி ஒரு சின்ன அவுட்டிங் vlog தான். நான், அம்மா, பாட்டி நாங்கள் 3 பேருமே 3 ஜென்ரேஷன்ஸ் ஆளுங்க. ஆனால் எந்த சீக்ரெட்டும் வச்சுக்க மாட்டோம். அதிகமாக காசிப் பேசுகிறது எங்கள் 3 பேருக்குள்ளேயும் தான் இருக்கும். எனக்கு பொண்ணு இருந்திருந்தால் அந்த சர்க்கிள் ஃபில் ஆயிருக்கும். தாத்தா இறந்ததுக்கப்புறம் திருமாங்கல்யத்தை ரொம்ப நாள் வீட்டில் வச்சிருக்க கூடாதுன்ட்டாங்க. அதை மாற்றிட்டு லட்சுமி காசாக வாங்கிட்டு வந்துடலான்னு தான் அன்றைக்கி நகை கடைக்கு போனது. அன்னைக்கு ரேட்டு 74,000 இருந்தது. 10 வருஷத்துக்கு முன்னாடி 30,000 தான். ஆனால் அப்போது அது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அதிகபட்சமான தொகை தான். இப்போ தோணும், அப்போவே கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுருந்தா ஆயிருக்குமே அப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இனி வாங்குறோமோ இல்லையோ, இருக்கிற தங்கத்தை பத்திரமா வச்சுக்கிறதே பெரிய விஷயம்தான். அதிகபட்சமாக நமக்கெல்லாம் நகை தேவைப்படுறதே அவசர காலத்தில் கொண்டு போய் பேங்க்கில் வைக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கும். எந்த நகையை வாங்க போகிறோமோ அதை விட்டுட்டு நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குறோமோ இல்லையோ போட்டு பார்த்து அழகு பார்த்துக்கிறது அது ஒரு தனி சந்தோஷம்தான்.